ஓம் சாந்தி. இருபத்தி ஏழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பிகே சூரஜ்பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். சுயம் பகவான் சத்குரு ரூபத்தில் நமக்கு ராஜயோகத்தை கற்றுக் கொடுத்தார். உங்களுடைய பாக்கியத்தை பார்த்து நீங்கள் ஆனந்தத்தில் மூழ்கி விடுங்கள். சுயம் பகவான் நமக்கு பாடத்தை கற்றுக் கொடுப்பதற்காக வந்திருக்கின்றார். இந்த பாடத்தில் ஆழமான ரகசியங்களை புரிய வைத்துக் கொண்டிருக்கின்றார். அதில் ஒரு விஷயம் என்னவென்றால், நம்மிடம் உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சக்திகளை விழிப்படையச் செய்துவிட்டார். நமக்குள் உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தூய்மையின் சன்ஸ்காரத்தை விழிப்படையச் செய்வித்தார். நமக்கு சிமிர்த்தியை கொடுத்தார். என்னவென்றால், குழந்தைகளே, நீங்கள் பரம பவித்திர ஆத்மாக்கள் ஆவீர்கள் மற்றும் அனைத்து சக்திகளும் உங்களிடம் இருக்கின்றது என்ற சிமிர்த்தியை கொடுத்து விட்டார். இந்த பூமியில் நீங்கள் மகான் ஆத்மாக்கள் ஆவீர்கள். நாம் விஸ்மிருதி, அதாவது மறதி என்ற உறக்கத்தில் உறங்கிக் கொண்டிருந்தோம். பாபா நம்மை விழிப்படையச் செய்துவிட்டார். எனக்கு உங்கள் அனைவர் மீதும் முழுமையான நம்பிக்கை இருக்கின்றது. நீங்கள் அனைவரும் விழித்து கொண்டீர்கள். தினந்தோறும் அமிர்த வேளையில் நாம் விழிப்படைந்து கொள்கின்றோம். அதன் பிறகு மறுபடியும் விழித்து கொள்ள வேண்டும். என்னவென்றால், நல்ல முறையில் விழிப்படைய வேண்டும். நம்மிடம் உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சக்திகளை விழிப்படையச் செய்ய வேண்டும். தூய்மைக்கு அழைப்பு கொடுங்கள். தூய்மையே என்னிடம் வாருங்கள் என்று தூய்மைக்கு அழைப்பு கொடுங்கள். சக்திகளுக்கு அழைப்பு கொடுங்கள். இந்த மகான் காரியத்தை தினம்தோறும் அமிர்த வேளையில் நீங்கள் அனைவரும் செய்ய வேண்டும். அதிகாலை எழுந்தவுடன் பாபாவிற்கு குட் மார்னிங் கூற வேண்டும். பிறகு அநேக விதமான சோமான்களை நினைவு செய்யுங்கள். ஒவ்வொரு சோமான்களும் நமக்குள் உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சக்திகள், குணங்களை விழிப்படையச் செய்விக்கும், நம்மை மகானாக மாற்றக்கூடியதாகும். பாபா முரளியில் கூறுகின்றார், என்னை நினைவு செய்யுங்கள், நினைவு செய்தால் மட்டும் போதும் என்று கூறுகின்றார். அப்படியே இருந்துவிடக்கூடாது. பாபாவிடம் தொடர்பு கொள்கின்றீர்கள், யோகம் வைக்கின்றீர்கள், நல்லதுதான். யோகத்தின் மூலம் நம்முடைய விக்ரமங்கள் விநாசமாகும். சோமானிற்கு அவசியமில்லை என்று நினைக்காதீர்கள். சோமான் மூலமாகத்தான் அனைத்து குணங்கள், சக்திகள் நிறைந்தவர்களாக நீங்கள் ஆவீர்கள். தனிமையில் அமர்ந்து கொண்டு பாபாவிடம் யோகம் கொள்ளும் பொழுது நல்ல அனுபவங்களை செய்வீர்கள். இதில் எந்த சந்தேகமும் இல்லை. இது உண்மைதான். ஆனால் நாம் பல வகையில் யோகத்தில் அனுபவங்களை செய்ய வேண்டும். யோகம் என்பது நம்முடைய வாழ்க்கையில் முக்கியமான சப்ஜெக்ட் ஆகும். யோகம் மட்டும் செய்தால் யோகத்தில் வெரைட்டியை அனுபவம் செய்ய முடியாது. பல வகையான அனுபவங்களை செய்யுங்கள். நம்முடைய தேவஸ்வரூபத்தை நினைவு செய்யுங்கள். மிகுந்த ஆனந்தம் கிடைக்கும்.
தெய்வீகத்தன்மையை நீங்கள் அனுபவம் செய்வீர்கள். நம்முடைய சுகமான நாட்கள் வருகின்றது என்ற அனுபவங்கள் ஏற்படும். நாம் ஹீரோ ஆக்டர் என்ற அனுபவம் நமக்கு உண்டாகும். நம்முடைய பூஜ்ய சுரூபத்தை நாம் நினைவு செய்யும் பொழுது எந்த தேவதைகளுக்கு நாம் பூஜை செய்து வந்தோமோ அந்த தேவதை நாம் தான் என்ற அனுபவங்கள் ஏற்படும். நம்முடைய தெய்வீக சுரூபத்தில் எவ்வளவு அமைதி, முகத்தின் பொலிவு, தூய்மையின் பிரகாசம், சக்திசாலி நிலை இருந்ததை பாருங்கள். இது நான் தான் என்ற அனுபவங்கள் நமக்கு ஏற்படும். மிகுந்த குஷியில் இருப்பீர்கள். இதைதான் பக்தர்கள் சோகம் தத்துவம் என்ற மந்திர ரூபத்தில் நினைவு செய்தார்கள். ஒரு தவறை செய்து விட்டார்கள். தன்னை பகவான் என்று நினைத்து கொண்டு அமர்ந்து ஸ்லோகனை கூறினார்கள். இது தவறாகும். நாம் தேவதைகளாக இருந்தோம். திரும்பவும் நம்மை பாபா தேவதைகளாக மாற்றிக்கொண்டிருக்கின்றார். அம்சோ அம் என்ற சுலோகனை நினைவு செய்வோம். இதனுடைய விளக்கம் என்னவென்றால், நாம் தேவதைகளாக இருந்தோம், திரும்பவும் தேவதைகளாக மாறிக்கொண்டிருக்கின்றோம் என்ற பொருளாகும். திரும்பவும் நாம் சோமானில் நிலைத்திருப்போம். சோமானில் இருந்து கொண்டு விழித்து கொள்வோம். நம்மை விழிப்படையச் செய்வோம். நம்முடைய மகான் தன்மைகளை நினைவு செய்து பார்ப்போம். நம்முடைய சக்திகளை நினைவு செய்வோம். பிறகு நமக்கு அனுபவங்கள் ஏற்படும். சக்திசாலி நாம் தான். ஆனால் வரக்கூடிய பிரச்சனைகள் சக்திசாலி அல்ல. நாம் பெரியவர்கள், அவை அனைத்தும் சிறியவையாகும், சைடு சீனாகும் என்ற அனுபவங்கள் ஏற்படும். இந்த விஷயங்கள் அனைத்தும் சிறியவையாகும். இன்று முழு நாளும் நம்மை நாம் விழிப்படையச் செய்வோம். மறதி என்ற உறக்கத்தில் உறங்க வேண்டாம். ஒரு விஷயத்தை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நம்முடைய எண்பத்தி நான்கு பிறவிகளின் விளையாட்டு முடிந்துவிட்டது. சுயம் பகவான் நம்மை வீட்டிற்கு அழைத்துச் செல்வதற்காக வந்திருக்கின்றார். நீங்கள் அனைத்தையும் விட்டுவிட்டு உங்களுடைய வீட்டிற்கு திரும்பச் செல்ல வேண்டும். இது போன்ற அனுபவம் செய்வோம். என்னவென்றால், இந்த தேகத்திலிருந்து விலகி நம்முடைய வீட்டிற்கு பறந்து செல்வோம். மெதுமெதுவாக மேலே செல்வதை அனுபவம் செய்யுங்கள். பிறகு பரந்தாமத்திற்கு சென்று நம்முடைய வீட்டில் நாம் ஓய்வாக அமர்ந்து கொண்டோம். ஆழ்ந்த அமைதியை அனுபவம் செய்வோம். முழுமையான சுகம் சாந்தி நிறைந்த இடம் சுகம் சாந்தியை அனுபவம் செய்வோம். சிறிது நேரம் இந்த அனுபவத்தை செய்து கொண்டு பிறகு அங்கிருந்து மெதுவாக கீழே இறங்கி வருவோம். இறங்கி வந்து இந்த சரீரத்தில் இரு புருவ மத்தியில் நம்முடைய இடத்தில் அமர்ந்து கொள்வோம். இதுபோன்று மேலே சென்று கீழே இறங்கி வரக்கூடிய அப்பியாசத்தை தினம்தோறும் செய்து கொண்டே இருங்கள். ஓம் சாந்தி.